திண்ணை எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவும் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேச நல்லா இருக்காது. யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாத முதியோர், திருடின சின்னவரா? ஆ, இல்லை, இந்த இடத்துல இதை பேசியிருக்கக்கூடாது. ஆ, இப்போ நீங்கள் பத்திரிக்கையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிக்கை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடன், திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமாக சொல்கிறேன். எவ்வளோ திருடிருக்கானே, உன் மேலே எவ்வளோ கேஸ் நடக்குது, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ் இருக்கு. நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாளன் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகையாளனே. பத்திரிகையாளங்க பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகையாளங்க? பத்திரிகையாளங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரு பத்திரிகையாரன்? நாங்களும் தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன். ஆனா பத்திரிகையாரர் இல்ல. பத்திரிகையாரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை படி பேசாத. நீ யாரு முதல்ல? திருடன். சங்கத்தை பணத்தை திருட்டு பண்ண திருடனே.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
தலைவர் திரு jaguar thangam அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் இன்டர்நெட் இனியவர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன். நான் கட்ஸ் ட்ரெய்லர் பார்த்தோம், மிக மிக அற்புதம். ஒரு கைத்தட்டலாம்னு நினைக்கிறேன். வேகமாக கைத்தட்டலாம், ஏன்னா அது உடம்புக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது. ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் பார்த்தா எதுவும் சாந்தமாக இருக்கார். பார்த்தா அந்த வாயில் அருவாளை கட்டிட்டு வேட்டியை தூக்கிட்டு திரும்பின ஒரு ஸ்டைல் சூப்பர், பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவரே டைரக்டரு, அவரே தயாரிப்பாளர், மிக மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு. அப்புறம் இஸ்மாயில் அவர்கள் வருஷத்தில் ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணுவார். அவரும் மேடையில் உட்காந்துருக்காரு. எங்கள் கில்டு செக்ரட்டரி துரை அவர்கள் மற்றும் மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களும், எங்கள் அன்பு சகோதரி ஸ்ரீலேகா மேடம், சகோதரர் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படம் பத்திரிகை தான் நீங்கள் வந்து இந்த படத்தை பெருசாக கொண்டு போகணும். நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்திருக்க காரணமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அழைத்தது வந்து ஸ்ரீமதினு ஒருத்தவங்க, அவங்க தான் கூப்பிட்டுருந்தாங்க, எங்கள் ஊருக்காரவங்க. என் கூட வந்திருக்க ஜெனிஃபர், என் படம் ஜாகுவாரில் வந்து சிலம்ப வீராங்கனை நடிக்கிற அவங்களும் என் கூட வந்திருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்து. வருங்கால ஹீரோயின் அவங்களுக்கும் வாழ்த்து.
ஒரு silambam fight பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வந்தால் பெருசாக ட்ரெய்லரில் போடும்போது மிரட்டலாக இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் அத்தனை பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. பிரகாஷ் ஃபைட் மாஸ்டர் என்னோடய அன்பு சகோதரன், அவர் பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. டான்ஸ் மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, டயலாக் நல்லா இருந்துச்சு, பாடல் நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் நல்லா இருந்துச்சு, கேமரா நல்லா இருந்துச்சு. டோட்டலாக இந்த படம் கட்ஸு அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான கட்ஸுனா என்ன அப்படின்னு நம்ம நினச்சோம். அன்பு சகோதரி சொன்னாங்க கட்ஸு அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க. கட்ஸு அப்படின்னா எல்லாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். போலித்தனமாக கட்ஸ் இருக்குது, நியாயமான கட்ஸ் இருக்குது. இந்த படம் வந்து நியாயமான கட்ஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான படம் ரொம்ப நாளாச்சு நம்ம திரையில் பார்த்து. ஒரு புதுமுக ஹீரோ இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரும்போது அவருக்கு பாராட்டணும். அதே மாதிரி ஹீரோயினி மேடம் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த படம் மிக மிக பிரமாதமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மனமாற வேண்டுறேன். வேண்டிக்கிட்டே எப்பவும் சொல்ல மாதிரி தான் எல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம படம் பார்த்தோம். அவர் பெரியவங்களை மதிக்கணும், தாய் தந்தையை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் தாய் தந்தையை மதிங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அம்மா அப்பாவை மதிக்கணும். பெரியவங்களை மதித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி உலகத்திலேயே இந்தியனாக பிறக்கிறது தான் பெரிய விஷயம். தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய விஷயம். இன்றைக்கி சித்தர் பெருமான்கள் பிறந்தது தமிழ்நாட்டில், சித்த வைத்தியம் பிறந்தது தமிழ்நாட்டில், வர்மக்கலை பிறந்தது தமிழ்நாட்டில். ஏன் உலகமெங்கும் சுற்றினாலும் மாடு அம்மானி மட்டும்தான் சொல்லுது. இப்போ அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்கும் வெளியே வரும்போது அம்மானு சொல்லிட்டு வந்துச்சு. ஆக நம்ம தமிழ் மொழி தான் உலகத்திலேயே சிறந்த மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். அவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது. அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாம முதியோர், திருடவன் சின்னவரா? ஆ இல்லை, இந்த இடத்துல இதை பேசியிருக்கக்கூடாது. ஆ இப்போ நீங்கள் பத்திரிக்கையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிக்கை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடன், திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமாக சொல்கிறேன். எவ்வளோ திருடிருக்கானே, உன் மேலே எவ்வளோ கேஸ் நடக்குது, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ் இருக்கு. நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாரன்னு சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகையாரனே. பத்திரிகையாரங்க பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகையாரங்க? பத்திரிகையாரங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரு பத்திரிகையாரன்? நாங்க தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கோம். ஆனா பத்திரிகையாரர் இல்ல. பத்திரிகையாரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை படி பேச நீ யாரு முதல்ல? திருடன். சங்கத்தை வந்து பணத்தை திருட்டு பண்ண திருடனே.
இல்ல சார், நீங்க தகுதியான ஆளை கூப்பிட்டுருக்கோம். இல்ல எங்களால கூப்பிட்டுருக்க கூடாது. நீங்க அதெல்லாம் சினிமாக்காரர் அவரு, கொத்தனார் அவரை கூப்பிட்டு. இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. நீங்க யாரு முதல்ல? அதெல்லாம் பேசக்கூடாது. நான் நான் வந்து பேசுறேன், நான் என்ன மரியாதை பேசிட்டு போனேன். அதெல்லாம் பேசுனா பதில் சொல்லதான் செய்வேன். எவன் கேட்டாலும் பதில் சொல்லுவேன்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்ததா யார் பேச போறாங்கன்ட்டு.
ஏன் சங்கடத்தை பணத்தை திருடுனீங்க?
அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பத்தி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அதான் நான் சொல்றேன். இங்க பேச.